இதுதான் தெரு. அன்னைக்கு இந்த இடத்த தான் சொன்னாங்க. ரதியார் தெரு இந்த இடம் சொன்னாங்கன்னா சரி ரைட்டு, ஒருத்தர் நிற்கிறாரு, பார்ப்போம், அவர்கிட்ட போய் கேட்போம். அண்ணா அண்ணா
என்னப்பா?
இது சாலிகிராமம் தானே இது?
ஆமாம், அதில் என்ன உனக்கு டவுட்டு? இது சாலிகிராமம் தான்.
இல்லைண்ணா, இங்கே ரதியார் தெருன்னு ஒரு தெரு இருக்கானே. நான் ரொம்ப நேரமாக சுற்றி பார்க்குறேன், கிடைக்கல. இங்கே வந்து பார்த்தா, ஆனால் இந்த இடம் தான் ஏற்கனவே அவர் சொல்லி ஞாபகம் இருக்குது. இந்த மரம்லாம் இங்கே பார்த்தா இதே இடம் தான் அது. ஆனால் ரதியார் தெருன்னு போட்டிருக்கேண்ணே.
ரதியார் தெருவா?
ஆமாண்ணே, இதை பாருண்ணா, சீட்டு கூட பாருங்க, அட்ரஸ்ஸு.
நான் சாலிகிராமத்தில் பதினஞ்சு வருஷமாக குப்பை கொட்டிங்கிறான்.
ஆ,
எனக்கு தெரியாமல் ரதியார் தெரு எதுவுமே கிடையாதா?
இதை பாருங்களேன்.
குடிச்சிட்டா? ஆமாம், ரதியார் தெரு சாலிகிராமம்னு எழுதியிருக்கு.
ஆ,
ஓ, அந்த பக்கம் வந்து கமலம் தெரு, இந்த பக்கம் வந்து குசால் தெரு. ஆச்சரியமா இருக்குது. பது இல்லைப்பா, இந்த சாலிகிராமத்தில் என் கால் தடம் படாத இடமே கிடையாது.
அதான் நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேண்ணே. ஆ, ஓ,
ஆனால் இந்த ரதியார் தெரு தான் எங்கே இருக்குன்னு தெரியல, எனக்கு தெரியாமல் எப்படி? ஓ சீட்டு. என்னடா? ஓ வேங்க, ரதியார் தெரு என்னைய கொஞ்ச நேரத்தில் குழப்பிட்டா.
என்னண்ணா? ஆ
ரதியார் தெரு இல்லையா?
ஆ,
இங்கே பாரு, பாரதியார் தெரு.
ஓ ஆமாம், அட மடிஞ்சிருக்கு போகுது இது.
சீட்டு சீட்டை இப்படி மடிச்சு வச்சுக்கிற நீ, இப்படி வச்சுக்கின்னு அட்ரஸை தேடினா நீ இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றினாலும் தேட முடியாது.
ஐயய்யோ. ஆ
அட என்னப்பா நீ, இங்கே பாரு, இதுதான் பாரதியார் தெரு.
ஆ, ஓ, இங்கே வந்து நின்று இருக்குமா?
பின்னண்ணா சரி, பாரதியார் தெருல எங்கே போனோம்?
ஆ ஆ, இந்த பதினாலாம் நம்பர் வீடு போடணா?
பதினாலா?
ஆ ஆ,
வா, ஒன்றும் இல்லை. அதுதான் அந்த மஞ்சள் கலர் கேட்டு ஒன்று தெரியுதுல்ல, அந்த கேட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா தான் பதினாலு.
ஆமாம் சார், நான் வரேண்ணே.
போயிட்டு வாங்க.